நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
சுவாமியே சரணமையப்பா. பெரம்பூர் வட்டத்தினுடைய முப்பத்தாறாவது மாமன்ற பகுதியில் அமை அருள்பாலிக்க பெற்றிருக்கின்ற ஸ்ரீ தர்மசாஸ்தா ஆலயத்தின் முதலாம் ஆண்டு கும்பாபிஷேக விழா சிறப்பான முறையில் அதனுடைய நிர்வாகிகளான ஸ்ரீ தர்மசாஸ்தா சேவா சங்கத்தினுடைய நிர்வாகிகள் மற்றும் இப்பகுதி வாழ் இளைஞர் சங்கத்தினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பாக சிறப்பான முறையில் இன்றைய தினம் இந்த கும்பாபிஷேக விழாவானது நடைபெற்றிருக்கின்றது. இந்த கும்பாபிஷேக விழாவானது கடந்த ஆறு நாட்களாக சிறப்பான முறையில் கேரளத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய டாக்டர் பிரம்மஸ்ரீ ஜெயகிருஷ்ணன் பத்ரகுமாரன் நம்பூதிரி அவர்களும், பிரம்மஸ்ரீ ஹரிபிரசாத் நம்பூதிரி அவர்களும், பிரம்மஸ்ரீ கோவிந்தன் நம்பூதிரி அவர்களும் சிறப்பான ஏற்பாடுகளை செய்து இரண்டு காலமும் ஆறு நாட்களாக சிறப்பான யாகங்களை செய்து இன்றைய தினம் காலை ஐந்து மணிக்கே யாக பூஜைகளை தொடங்கி சரியாக ஒன்பது மணி பதிமூணு பத்து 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 நிமிடங்களுக்கெல்லாம் அந்த அஷ்டோத்தன ஈரோத்தன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவினை ஊர் மக்கள் பொதுமக்கள் மத்தியிலும் மற்றும் அந்த தர்மசாஸ்தா ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்ப சேவா சங்க நிர்வாகிகள் சார்பாக அவர்கள் தலைமையில் சிறப்பான முறையில் நமது பகுதி சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய ஆர் டி சேகர் பிகாம்பிஎல் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இந்த மகா கும்பாபிஷேக விழாவினை சிறப்பாக நடத்தியிருக்கின்றார்கள். இந்த ஆலயமாகப்பட்டது ஒரு குறுகிய காலத்தில் அமையப்பெற்று அதை அந்த கட்டிய திருப்பணியை நமது சொல்ற சர்மாநகர் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த இளைஞர் பெருமக்களால் அந்த இளைஞர்கள் சிறப்பான முறையில் இந்த ஆலயத்தை வடிவ திருப்பணியை சிறப்பாக நடத்தி, அதுவும் யாருடைய பேரையும் சொல்ல வேண்டாம், நாங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக தான் இந்த நிர்வாகத்தை நடத்துவோம், யாரையும் முன்னிறுத்தி யாரையும் பின்னிறுத்தி நடத்த வேண்டாம் என்று சொல்லி அவர்கள் பெயரை கூட வெளியிலே சொல்லாமல் சிறப்பான ஒரு ஆலயத்தை இங்கே நடத்தி திருப்பணியை நடத்தி முடித்து சிறப்பாக அந்த அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவினை இன்றைய தினம் நடத்தி இருக்கின்றார்கள். இன்றைக்கு இந்த ஆறு நாட்களும் சிறப்பான ஒரு அன்னதான அன்னதான நிகழ்ச்சிகளை சமபந்தி போஜனத்தை ஆறு நாளும் மதியம் இரவு இரண்டு வேளையும் சிறப்பாகவே, அதுவும் யாரும் பெயர் குறிப்பிடப்படாமல் அந்த வேலையும் செய்திருக்கின்றார்கள். இப்படி இந்த ஆலயத்திலே ஒரு சிறப்பான பூஜை முறைகளையும் வழிவகுத்திருக்கின்றார்கள். காலையில் தினந்தோறும் ஐந்து மணிக்கெல்லாம் யாக பூஜைகளை தொடங்கி அதனைத் தொடர்ந்து சாமிக்கு அபிஷேக தீபாராதனைகளை நடத்த ஒரு கேரள நம்பூதிரியவே நியமித்திருக்கின்றார்கள். அவர்கள் இங்கே ஆண்டுதோ தினந்தோறும் ஆண்டுதோறும் இங்கே வருடம் முழுக்க தங்கியிருந்து இந்த பணியை செய்திருக்கக்கூடிய அளவில் அவர்களுக்கு ஏற்பாடுகளை செய்து கொடுத்திருக்கின்றார்கள். அது மட்டுமின்றி தினந்தோறும் காலை காலை வேளையில் மக்களுக்கு வருகின்ற மக்கள் அத்தனை பேருக்கு பிரசாதம் வழங்க ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். தினந்தோறும் காலையில் கணந்த கணபதி ஹோமமும் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். அதை தவிர மதியம் ஒரு இருநூறு பேர் முந்நூறு பேருக்கு தினந்தோறும் அன்னதான ஏற்பாடுகளையும் ஒரு க ஆயிரம் பேருக்கு ஆயிரம் பேர் செட் ஆகாது, ரெண்டாயிரம் பேர் தினந்தோறும் இன்னையில் இங்கே வந்து மதியம் உணவு அருந்த ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். இந்த நிகழ்வுகளுக்கெல்லாம் காரணம் இப்பகுதி வாழ் இளைஞர் பெருமக்கள், அந்த நண்பர்கள் குழுவினர் சிறப்பான ஏற்பாடுகளை செய்து இந்த விழாவையும் சிறப்பாக நடத்தி கொடுத்து இந்த அடுத்து இந்த பூஜை முறைகள்லாம் சிறப்பாக நடைபெறுவதற்கு ஒற்றுமையோடு இருந்து இந்த நண்பர்கள் கடுகளவும் கூட ஒரு வேற்றுமை இல்லாமல் அனைவரும் ஒன்றுபற்ற குரலோடு ஒரு ஒற்றுமையோடு சிறப்பான ஏற்பாடுகளை செய்து கொடுத்தமைக்கு ஊர் பெரியவர்கள் சார்பாகவும் என் போன்ற ஆன்மீக பொறுப்பாளர்கள் சார்பாகவும் அந்த இளைஞர்கள் மேல் மேலும் வெற்றியடைய வேண்டும். அவர்கள் எடுத்திருக்க காரியங்கள், அவர்கள் வீட்டுகளே இருக்கக்கூடிய நல்ல காரியங்கள், அவர்கள் பிள்ளைகள், தாயார் தகப்பனார் அத்தனை பேரும் நல்ல சுகத்தோட நீடு நீண்ட காலம் நீடூடி வாழணும். அவங்க இந்த பொறுப்பை நீண்ட நெடுகாலம் இந்த சர்மா நகர் பகுதியிலே இந்த தர்மசாஸ்திர ஆலயத்திலே செய்ய வேண்டும் என கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன்.
ஸ்ரீ தர்மசாஸ்தா ஆலயம் நிர்வாகிகளும் சர்மாநகர் இளைஞர் நல சங்கத்தின் சார்பாகவும் இரண்டும் ஒன்று சேர்ந்து பணியை சிறப்பித்து சிறப்பான முறையில் சிறப்பு அழைப்பாளராக அண்ணன் ஆர் டி சேகர் அவர்களின் எம்எல்ஏவை வரவைத்து நிகழ்ச்சியை சிறப்பித்து வெகு சிறப்பு நிகழ்ச்சி நடந்து முடிந்துள்ளது. மேலும் மேலும் நிகழ்ச்சிக்கு அனைவரோட ஒத்த ஒத்துழைப்பும் வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது. கோயில் சார்பாகவும் இளைஞர் சார்பாகவும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
தம்பி தலைவர் ட்ரஸ்டி ஸ்ரீ தர்மசாஸ்தா சேவா சேவா சங்கத்தோட தலைவர்.
ஸ்ரீ தர்மசாஸ்தா சேவா சங்கத்தோட தலைவர் ஆசை தம்பி. பெரம்பூர் சட்ட முப்பத்தி ஆறாவது வார்டில் இந்த சர்மா நகர் அப்படின்ற ஒரு ஊரே வருது. இந்த இந்த கோயில் பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க வந்து எங்களுடைய இளைஞர்கள், அதாவது எங்களுடைய நண்பர்கள் மூலியமாகவே உருவாக்கப்பட்ட ஒரு ஆலயம் தான் இந்த ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்பன் ஆலயம். இதில் வந்து பல பல நிறைய தட நிறைய சட்ட சிக்கல்கள், நிறைய தடங்கல்கள்லாம் இருந்தது. ஆனால் அதையும் வந்து எல்லாத்தையுமே நாங்கள் உடை தெரிஞ்சு இந்த இளைஞர்கள் வந்து எல்லாருமே ஒன்று சேர்ந்து, நண்பர்கள் மட்டுமே சேர்ந்து இந்த கோயிலை வந்து நாங்கள் இன்னைக்கு உருவாக்கியிருக்கோம் அப்படின்னா இது முழுக்க முழுக்க வந்து என்னுடைய நண்பர்கள், இந்த ஊர் பொதுமக்களுடைய உழைப்பு, எல்லா எல்லாத்துடைய ஒத்துழைப்பின் காரணமாக தான் இன்றைக்கி இந்த கோயிலே வந்து கூட்டு முயற்சியின் காரணமாக தான் இன்றைக்கி இந்த கோ இந்த கோயிலே வந்து உருவாயிருக்கு. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எங்களுடைய முதலாம் ஆண்டோடைய கும்பாபிஷேக விழா வந்து நாங்கள் இன்றைக்கி வந்து நடத்தியிருக்கோம். இதை முன்னிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து கடந்த ஒரு ஆறு நாட்களாக வந்து நாங்கள் வந்து மூணு வேளையுமே வந்து அன்னதானம், சமபந்தி எல்லாமே நாங்கள் போட்டு எல்லாமே பொதுமக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மதியானமே வந்து ஒரு ஆயிரம் பேருக்கு சமபந்தி அன்னதானமும், காலையிலேயோ மாலையிலேயோ வந்து ஒரு ஐநூறு பேருக்கு வந்து டிஃபனு அந்த மாதிரி வந்து ஒரு அன்னதானமும் வந்து நாங்கள் கொடுத்து கொடுத்து தான் வந்து இன்றைக்கி வந்து இந்த கும்பாபிஷேகத்தை நாங்கள் நடத்தியிருக்கோம். இந்த கும்பாபிஷேக விழாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் பெரம்பூர் சட்டமன்ற தொகுதியோட எம்எல்ஏ, சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ வந்து ஆர் டி சேகர் வந்து சிறப்பு அழைப்பாளராக அழைச்சி இந்த கோயிலை வந்து நாங்கள் வந்து இன்னைக்கு வந்து சிறப்பித்திருக்கோம். இந்த கோயிலுக்கான நம்பூதிரிகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் வந்து கேரளாலேருந்து வரவழைச்சி அதுக்கான மேல் சாந்தி எல்லாரையும் வரவழைச்சு அதுக்கான பூஜைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஏழு நாட்களுமே வந்து தினந்தோறுமும் கணபதி ஹோமம், அது இல்லாமல் வந்து பகவதி சேவா, இன்னும் நிறைய ஒரு நிறைய பூஜைகள் வந்து நடத்தி தான் இன்னைக்கு வந்து இந்த கும்பாபிஷேக விழா வந்து நாங்கள் வந்து ரொம்ப நல்ல முறையில் வந்து நாங்கள் வந்து நடத்தி முடிச்சிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் இன்னும் வருங்காலத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுமே வந்து டெய்லி காலையில் வந்து கணபதி ஹோமமும் வந்து கண்டினியூவாக வந்து இந்த கணபதி ஹோமம் வந்து நடைபெற இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஈவினிங்லேயே வந்து நிறைய பூஜைகளை வந்து இதுக்கப்புறம் வந்து கண் கண்டினியூவாக இருக்குது. இப்போ நாங்கள் வந்து அதுக்கு என்ன பண்ணோம் ஓப்பன் பண்ணதுலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த நாள்லேருந்து ஏழாவது நாள் வந்து ஒரு பூஜையை வந்து கலச பூஜைன்னு சொல்லிட்டு ஏழா கலசம்னு சொல்லிட்டு ஒரு பூஜையை வந்து நாங்கள் பண்ணலான்னு பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அன்னிலேருந்து நாற்பத்தி ஓராவது நாள் வந்து ஒரு பூஜையும் இருக்குது. அந்த பூஜையை வந்து நாற்பத்தி ஓராவது பூஜையை வந்து மண்டல பூஜையை வந்து கொடியேற்ற பூஜையை வந்து நாங்கள் பண்ணுறோம். அந்த பூஜையை வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து நாங்கள் பிரம்மாண்டமாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் திட்டமிட்டு இருக்கோம். பூஜை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நம்ம சபரிமலையில வந்து ஐயப்பனுக்கு வந்து எந்த அளவுக்கு நாங்கள் பூஜை பண்ணுறாங்களோ அதே அளவுக்கு அதே அளவுக்கு அதே நம்பூதிரிகளை வச்சு தான் நாங்கள் வந்து இந்த கோயிலை வந்து நாங்கள் இன்னைக்கு உருவாக்கி அதே அளவுக்கு பூஜையை தான் வந்து இன்னைக்கு நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு வந்து முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா ஐயப்பனுடைய அருள் ப்ளஸ் வந்து எங்களுடைய நண்பர்கள் பட்டாளம். இந்த இளைஞர்கள் பட்டாளம் இல்லைன்னா இது சாத்தியமே கிடையாது. எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த ஊர் பொதுமக்களுக்கும் அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய அண்ணன்மார்கள் நிறைய பேர் வந்து எங்களுக்கு வந்து இதை வந்து ஒரு டொனேஷன் பண்ணாங்க. நிறைய பேர் வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து இந்த சமயத்தில் வந்து நாங்கள் ஆமாம் யாருமே வந்து டொனேஷன் பண்ண எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் பேரை நீங்கள் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
யாருமே பேர் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டாங்க.
அதே போல் இந்த அன்னதானம் வழங்கின எங்கள் நண்பர்களுமே வந்து யாருமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து இந்த பேரை கூட யாருமே சொல்ல வேணாம்னு சொல்லிட்டாங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எல்லா கோயிலுமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு உபயதாரர்களோட பேர் வந்து அந்த கோயிலில் இருக்கும். ஆனால் எங்கள் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா டொனேஷன் பண்ணியே இருந்தாலும் அவங்களுடைய பேர் எங்கள் கோயிலில் கிடையாது. நூறுரூபா கொடுத்தவங்களும் ஒரே அளவு தான், அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தாலும் அவங்களுக்கு நாங்கள் ஒரே அளவு மரியாதை தான் நாங்கள் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். சரிங்களா? இந்த கோயிலை உருவானதுக்கு இவ்வளோ ஒத்துழைப்பு தந்த நண்பர்களுக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் இந்த சமயத்தில் வந்து என் மனமார நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you.